ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா ஆடி பதினெட்டாம் பெருக்கு பத்தின ஒரு பதிவு தான். இந்த ஆடி பதினெட்டாம் பெருக்கு வந்து நீர்நிலைகளையும் சரி வீட்லையும் சரி எப்படி வழிபடுறது, வழிபாட்டுக்கு உகந்த நேரம், எளிய முறையில எப்படி வழிபடுறது, முக்கிய நிகழ்வான தாலி கயிறு மாற்றுதலுக்கு உகந்த நேரம், அதெல்லாம் பத்தி பார்த்தலாம். படையல் போடுறதா இருந்தா எந்த நேரத்துல படையல் போடணும் அப்படிங்கிறத பத்தியும், அதே டயத்துல அன்றைய தினம் நாம செய்ய வேண்டிய முதல் செலவு என்னங்கிறத பத்தியும் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதம். இந்த மாதத்துல ஆடி பெருக்கு மிக முக்கியமான தமிழர்களோட பண்டிகையா கொண்டாடப்படுது. ஆடிப்பெருக்கு ஆடி மாதத்தின் பதினெட்டாம் நாளில் கொண்டாடப்படுகிறது. அதனாலதான் இது ஆடி பதினெட்டாம் பெருக்குன்னு நம்ம சொல்வதுண்டு. குறிப்பாக இது நிலத்திற்கும் பூமியை செழிக்க வைக்கும் நீர்நிலைகளுக்கும் நன்றி செலுத்தும் ஒரு புண்ணியமான நாளாகவும் கருதப்படுது. ஆடிப்பெருக்கு ஏன் கொண்டாடுறோங்கிறத பத்தி பார்த்தலாம். கங்கை நதி தன்னுடைய பாவங்களை போக்க கிருஷ்ண பகவானிடம் சென்று வழி கேட்டது. அதாவது மக்கள்லாம் கங்கை நதியில போய் தன்னுடைய பாவங்களை போக்கிட்டு வந்துடுறோம். அந்த கங்கை நதிக்கு பாவத்தை எப்படி போக்குறதுன்னு கிருஷ்ண பகவான்கிட்ட கேக்குறாங்க. கிருஷ்ணர் காவேரி ஆற்றில் கலக்க சொன்னார். அதாவது காவேரி ஆறு கிருஷ்ணரிடமிருந்து பாவங்களை போக்கும் சக்தியை பெற்றதாகவும் அதனாலதான் கங்கையை போய் அதோட கலக்க சொல்றாரு. அதனால சந்தோஷமாக விஷ்ணு இருக்கும் இடங்களுக்கெல்லாம் காவிரி ஆறு சென்றது. அதாவது ஸ்ரீரங்கப்பட்டணம், சிவசமுத்திரம், ஸ்ரீரங்கம் போன்ற இடங்களுக்கு போய் ரங்கநாதரை வணங்கியது. இந்த நிகழ்வு தான் ஆடிப்பெருக்கு பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. ஆடி மாதத்துல பார்த்தீங்க அப்படின்னா தென்மேற்கு பருவமழை அதிகமாக பெய்யும். காவிரி ஆற்றுல நிறைய தண்ணீர் வரும். விவசாயம் செழிக்க வேண்டும் என்பதற்காக இந்நாளில் விவசாயிகள் வழிபடுவது உண்டு. சிலப்பதிகாரத்தில் ஆடி பதினெட்டின் முக்கியத்துவத்தை பத்தி சொல்லியிருக்கிறாங்க. ஆடி மாதம் சூரியன் கடகராசியில் பயணிக்கும் நேரம். இது விவசாயிகளுக்கு வே விவசாய வேலைகளுக்கு முக்கியமான நேரம்னு சொல்லப்படுது. மாலை மழை நிறைய பெய்து ஏரி குளம் எல்லாம் நிரம்பி வழியும். விவசாயத்துக்கு தேவையான தண்ணீர் கிடைக்கும். அதனாலதான் விவசாயிகள் அடுத்த விவசாயத்துக்கு நிலத்தை தயார் செய்வார்கள். இந்த நாள்ல வழிபட்டு விவசாய பணிகளை துவங்கினால் விவசாயம் செழித்து வளருங்கிறது நம்பிக்கை. அத்தகைய ஆடி பதினெட்டாம் பெருக்கு இந்த ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நமக்கு வருது. ஸ்ரீரங்கம் கோவிலில் இருந்து ரங்கநாதர் அம்மா மண்டபம் படித்துறைக்கு அன்றைய தினம் எழுந்தருவார். அதாவது வருவாரு. காவிரி ஆற்றுக்கு புடவை, கம்மல், கருப்பு மணி, தாலி கயிறு, வெற்றிலை பாக்கு, பழங்கள் எல்லாம் வைத்து சீர்கொடுக்கும் வைபவம் நடக்கும். இந்த பழக்கம் இன்று தொடர்ந்து வருது. அதனாலதான் காவிரி தாய ரங்கநாதரின் தங்கை என்றும் சொல்வார்கள்.
இப்போ இந்த ப வழிபாடு பார்த்தீங்க அப்படின்னா எங்கே பண்ணலாம் அப்படின்னா பக்கத்தில் உள்ள நீர்நிலைகளில் பண்ணலாம். இல்லை காவிரி நதிக்கரை பக்கத்தில் இருக்கிறவங்க இருந்தால் அந்த படித்துறைகளில் போய் இந்த வழிபாடை பண்ணலாம். அப்படி இல்லாதவங்க வீட்லேயும் வழிபாடு பண்ணலாம். வீட்டில் வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னா ஒரு செம்பில் வந்து நீங்கள் பித்தளை செம்பை எடுத்துக்கோங்க. அதில் நீர் நிரப்பிக்கிட்டு அதில் மஞ்சள் கொஞ்சம் பூ போட்டுக்கோங்க. அதை காவிரி தாயா நினச்சி உங்கள் வீட்டில் பூஜை அறையில் வச்சும் வழிபடலாம். இல்லை அடுப்படி மேடையிலையும், இல்லை குழாய் வச்சுருப்போம்ல வீட்டில், அடி டேப்பு இல்லை அடி குழாய் இல்லது நீர்நிலைகள் நம்ம போர் போட்டிருப்போம்ல, அந்த இடத்துல அந்த செம்பை வச்சு வழிபாடு பண்ணலாம். நம்ம படைக்க வேண்டியது பார்த்தீங்க அப்படின்னா ஆற்றங்கரைகளில் வழிபாடு பண்ணுறவங்க, நீர்நிலைகளை வழிபாடு பண்ணுறவங்க அன்னைக்கு பிரசாதமாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மாவிளக்கு பண்ணுவாங்க. மாவிளக்கு பண்ணி அந்த இதில் வந்து நெய் போட்டு நெய் விட்டு அரிசியில் செஞ்ச மாவிளக்குல நெய் விட்டு விளக்கேற்றி ஒரு வாழை இலையில வச்சு காதோல கருகமணி மஞ்சள் குங்குமம் பூ வச்சு அதை வந்து நீர்நிலைகளை விடுற பழக்கம் இருக்கும். அது மாதிரியும் நீர்நிலைகளில் பண்ணுறவங்க பண்ணலாம். இல்லை அப்படின்னா ப பல வகையான சித்திரண்ணங்கள், அதாவது ச பொங்கல், ச சர்க்கரை பொங்கல், புளியோதரை, லெமன் சாதம், தேங்காய் சாதம், இது மாதிரி ஏழு வகை சாதங்கள் கூட சில பேர் பண்ணுவாங்க. அது மாதிரி பண்ணியும் நம்ம வழிபாடு பண்ணலாம். இல்லை அப்படின்னா காப்பரிசி வச்சு வழிபாடு பண்ற பழக்கம் இருக்கும். காப்பரிசினா பச்சரிசியை ஊற வச்சு அதுல வெல்லம், தேங்காய் சில் இதெல்லாம், தேங்காய் துருவல், ஏலக்காய் இதெல்லாம் போட்டு அதை வந்து நெய்வேத்தியமா படைச்சு வழிபாடு பண்ணுவாங்க. இல்லை பழங்கள் வைத்து வழிபாடு பண்ணலாம். இப்போ நம்ம வீட்டில் பண்றோம் அப்படின்னா அந்த நிறசம்புல மஞ்சள் பூ போட்டு நம்ம வீட்டில் உள்ள டேப், எத்தனை டேப் இருந்தாலும் சரி, அதுக்கு சந்தனம் குங்குமம் வச்சு நீங்கள் மஞ்சள் குங்குமம் வச்சு அதுக்கு பூ வச்சுட்டு நீங்கள் வழிபாடு. காவிரி தாயை நீங்கள் இந்த டேப்ல தான் இருக்கிற மாதிரி நம்ம அந்த நீர் வர்றதே நம்ம வீட்டில் அது காவிரி தாய் அதுதான். ஸோ அதை வந்து நம்ம வழிபாடு பண்ணலாம். பழங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நாவற்பழம், தேங்காய், வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு இதெல்லாம் வைத்து வழிபாடு பண்ணலாம். இந்த சீசன்ல பார்த்தீங்க அப்படின்னா நாவல் பழம் நல்லா கிடைக்கும். நாவல் பழம் அம்மனுக்கு உகந்தது. நாவல் பழத்தை வச்சு நாம வழிபாடு பண்ணலாம். இப்போ சில ஊர் பக்கம், அதாவது திருச்சி பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த காவிரி தாய்க்கு வந்து என்ன பண்ணாங்கன்னா முளைப்பாரி வைப்பாங்க. முளைப்பாரி போட்டு அதை வந்து முளைப்பாரியை வந்து நீர்நிலைகள்ல விடுவாங்க. அதே டயத்துல புது தாலி கயிறு பெண்கள் அன்றைய தினம் மாட்டிக்கொள்ளலாம். திருமணமான புது, அதாவது திருமணமாகி இப்போ ஒரு மாதம் தான் ஆயிருக்கு கல்யாணம் அப்படின்னா ஆகி அவங்க கூட தாலி கயிறு மாட்டிக்கலாம். திருமணமான உடனே கூட சில பேர் வந்து மாற்றுவாங்க. மூணு மாசம் தான் மா மாற்றணும்னு இல்லை, அந்த பதினெட்டு நாள் கூட ஆயிருந்தாலும் ஒரு மாசத்துக்குள்ள ஆயிருந்தாலும் அன்றைய தினம் நாம மாத்திக்கலாம். இப்போ திருமணமான புதிதாக திருமணமான பெண்கள் புது தாலி கயிறு மாற்றணும் அப்படின்னா அதுக்கு வந்து நீங்க முதல்ல வந்து ஒரு மஞ்சள் கயிறு வந்து தலை கழுத்துல தாலி கயிறை போட்டுட்டு ஏற்கனவே போட்டிருக்க தாலி கயிறை கலட்டிட்டு அதை வந்து நீங்க படித்துறைகளில் வச்சு மாற்றுறவங்க அதுல வந்து மஞ்சள், குங்குமம், சந்தனம், தேங்காய், வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு, காதோல கருகமணி இதெல்லாம் வச்சு நீங்க தாலிக்கயிறை கழட்டி அதுல வச்சு நீங்க மாத்திட்டு அதுல பொருட்கள் புதுசா சேர்க்கக்கூடிய பொருள்கள் எல்லாம் மாத்தி உங்க கணவர் கையால நீங்க அதை கட்டிக்கணும். படையல் போட்டுட்டு தாலி கயிறு மாத்திட்டு நீங்க காவிரி தாய்க்கும் சரி வீட்டுல உள்ள நீர்நிலைகளுக்கும் சரி தீபதூப ஆராதனைகளை காமிச்சுக்கோங்க.
அன்றைய தினம் கன்னி பெண்கள், அதாவது திருமணமாகாத பெண்களும் சரி, அன்றைய தினம் வழிபாடு பண்ணா அடுத்த ஆண்டுக்குள்ள திருமணம் நடக்கும்னு சொல்லுவாங்க. அதாவது காவிரி கரையில போய் இதே மாதிரி படையல் போட்டு நீங்க சாப்பாடு இல்லை நம்ம கொண்டு போற பழங்கள் வச்சு வெற்றிலை பாக்கு வச்சு நீங்க படையல் போட்டுட்டு மஞ்சள் கயிறும், அதாவது நூல் கயிறு, மஞ்சள் நூல் கயிறு வச்சு வழிபாடு பண்ணிட்டு அந்த மஞ்சள் நூல் கயிறை எடுத்து திருமணமாகாத பெண்கள் தங்களோட கழுத்துல போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு வெள்ளை நூல்ல மஞ்சள் தடவி அதை வந்து நோம்பு கயிறுன்னு சொல்லுவாங்க, அதை வச்சு படையல் பண்ணிட்டு நீங்க கழுத்துல கட்டிக்கலாம். இப்போ நீங்க அன்றைய தினம் முதல்ல செய்யக்கூடிய செலவு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மஞ்சள் உப்பு பாக்கெட் வாங்கி வீட்டில் வைத்து வழிபாடு பண்றது மிக சிறப்பு. இந்த நாள்ல காவேரியில புனித நீராடினால் பாவம் போகும்னு சொல்றாங்க. செல்வ வளமும் ஆரோக்கியமும் பெருகும் என்பது ஐதீகம். இந்த நாள்ல நம்ம எந்த செயல்னாலும் செய்யலாம். வளைகாப்பு வைக்கலாம், அதே டயத்துல பொருள்கள் சொத்துக்கள் வாங்குறது, தங்கம் உள்ளிட்ட பொருட்கள் வாங்குறது, எந்த பொருள்னால் வாங்கினாலும், ஒரு வாகனம் வாங்குறதுனாலும் வாங்கலாம். இந்த நாள்ல வாங்கணும் அப்படின்னா சொத்துக்கள் வாங்குறது, வீடு கட்டுறது, இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா பல்கி பெருகும்னு சொல்லுவாங்க. Aadi Perukku பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வருது. அன்றைய தினத்துல நாம வழிபடுறதுக்கும் சரி, தாலி கயிறு மாற்றுறதுக்கும் சரி, படையல் போடுறதுக்கும் சரி, வழிபா உகந்த நேரம் பார்த்துடலாம். பொதுவா நீங்க வந்து அன்றைய தினம் வந்து காலை வழிபாடுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏழு நாற்பத்தைந்துல இருந்து எட்டு நாற்பத்தைந்து வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. அதே டயத்துல தாலி கயிறு மாற்றுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அன்றைய தினம் ஒன்பது நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் நவமி இருக்கு. பொதுவா பதினெட்டாம் பேருக்கு இந்த மாதிரி சிறப்பான நாள்களை அஷ்டமி நவமி கூட நம்ம பார்க்கணும்னு அவசியம் இல்லை. இருந்தாலும் ஒன்பது நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் நமக்கு நவமி இருக்கு. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசமி திதி ஆரம்பிக்கும். தசமி திதி ரொம்ப சிறப்பான திதி தாலி கயிறு மாற்றுறதுக்கு. அதனால அப்படி மாற்றுறவங்க ஒன்பது நாற்பத்தி ரெண்டுல இருந்து பன்னிரெண்டு மணிக்குள்ள நீங்க மாத்திக்கோங்க, ரொம்ப சிறப்பானது. மற்றபடி எளிதா நம்ம தாலி கயிறு மாற்றாம வழிபாடு பண்றோம் அப்படின்னா நீங்க வந்து ஏழு நாற்பத்தஞ்சுல இருந்து எட்டு நாற்பத்தஞ்சுக்குள்ள கூட நம்ம வழிபாடு பண்ணிக்கலாம். ஆனா தாலி கயிறு மாற்றுறவங்க பன்னிரெண்டு மணிக்குள்ள மாற்றிடணும். ஏன்னா பன்னெண்டு மணிக்கு அப்புறம் வந்து இறங்கு பொழுதுன்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தை நாம தவிர்த்திடணும். பொதுவா தவிர்க்க வேண்டிய நேரம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல நேரம் பார்த்து தாலி கயிறு மாற்றுறது மிக முக்கியமான நிகழ்வு. அதுல பார்த்தீங்க அப்படின்னா எப்பவுமே ராகு காலம் யமகண்டத்துல தாலி கயிறு மாற்றவே கூடாது. அன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிற்பகல்ல தான் வரும். பன்னிரெண்டு மணிக்கு மேலதான் வருது. யமகண்டம் பார்த்தீங்க அப்படின்னா பன்னிரெண்டு பதினைந்துல இருந்து ஒன்று நாற்பத்தொன்பது வரைக்கும் இருக்கு. ராகு காலம் பார்த்தீங்க அப்படின்னா நான்கு ஐம்பத்தி ஏழுல இருந்து ஆறு முப்பத்தொன்னு வரைக்கும் இருக்கு. இப்போ நீங்க படையல் போட்டு வழிபடுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா பன்னிரெண்டு மணிக்கு அப்புறம் முன்னாடி பன்னிரெண்டு மணிக்கு முன்னாடி போட்டுருங்க. அப்படி இல்லைன்னா ரெண்டு மணிக்கு அப்புறம் போடுங்க. ஏன்னா யமகண்ட நேரத்துல நாம வழிபாடு பண்ணக்கூடாது.
அனைவருக்கும் Aadi Perukku நல்வாழ்த்துக்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு. Thank you.